அதை விட வேற என்ன ஒண்ணு எனக்கு? அதுக்காக தான் காத்து நிக்கிறேன்.
நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிருவீங்க.
I hate you.
But Yazhini, I love you.
எப்படி இருக்கு?
மூணு சூப்பர்.
அது என்ன தலைமையில கீரி புள்ள படுத்திருக்குது? ஏண்டா பரதேசி நாயே, என்ன என்ன வைக்கப்படாது, கையை கிழிச்சிருச்சேடா.
செம்ம ஸ்மார்ட்டா இருக்கீங்க தெரியுமா?
இருக்கிற பொண்ணுகளையே சமாளிக்க முடியல, இவளை வேற எப்படி சமாளிக்க போறேன் தாண்டா பாத்துக்கிட்டு இருக்கேன்.
Double double.
அடேங்கப்பா, எந்த கடையிலே நீ அரிசி வாங்குன?
ஏய் லூசாடா நீ, ரெஸ்டாரண்ட்ல இருந்து மெனு கார்டு எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஏ மெனு பிரிச்சு பாத்தியா? Me N you, me and you. அதான் தூக்கிட்டு வந்துட்டேன்.
நீங்கெல்லாம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி மயிரவா புடுங்க போறீங்க?
சப்போஸ் நான் கௌதம மீட் பண்றதுக்கு முன்னாடி உன்னை மீட் பண்ணிருந்தேனா நானே உன்னை லவ் பண்ணிருப்பேன். Just imagine.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
அதாவது கணவனை விட்டுட்டு 10 வருஷம் வாழ்ந்துட்டு 2 பிள்ளைங்களை பெற்றுட்டு கள்ள பசங்களோட ஓடின வந்ததுக்கு அப்புறம் கணவனுடைய மனநிலை எப்படி மாறுது, சின்ன நடிப்பு.
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான். இங்க வந்து வேற எவனோ வாங்கின மாதிரி அவுத்துறான் பாத்தியா?
10 வருஷமா கூட வாழ்ந்தாங்க, அவளை நல்லா பார்த்துக்கிட்டேனே. துரோகம் பண்ணிட்டு எந்த விதத்தையும் நான் அவளை குறை வைக்கலையே.
ஏன் மூஞ்சி சூத்துல ஓட்ட மாதிரி வச்சிருக்க புண்டை?
உன்னோடு ஒன்னாகும் நேரத்தில் உன் பூந்தேகம் தாங்கும் நினைச்சையா.
சின்ன வயசுல திருவேலையே தொலைஞ்சது இது. இது அப்படியே விட்டுருந்துருக்கலாம், இன்னும் தொல்லையாகுது இதாண்ட.
நானும் வளர கொஞ்சம் காதல் வளர உள்ள வெக்கம் வளர அவ வந்தா தேடி.
என்னங்க இப்படி இருக்கீங்க? எது எதுக்கு எப்படி எப்படி இருக்கணுமோ அது அது அப்படி அப்படியே கணக்கச்சிதமா இருக்கு.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.